ஓகே. போர் அடிக்குது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு நான் ஆட்டோ எடுத்துன்னு வந்துட்டேன் சவாரி. இதான் எங்கள் ஆட்டோ. சாவுக்கு சவாரி. ஹலோ, சவாரி, ஆட்டோ சவாரி வந்துக்கிறேன். நான் தான் ஓட்டின்னு வந்தேன் சாவுக்கு. என்னாச்சு? ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் போயிட்டாரு. ஆட்டோ வந்து வீட்டாண்ட இருந்துச்சு. சவாரி கூப்பிட்டாங்க, சாவுக்கு போகலாம் வாங்கன்னு. சரி, நான் வரேன்னு எடுத்துன்னு வந்துட்டேன். ஒன்றும் ஆகலை. வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். வேல்முருகா, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் போட்டுக்குங்க. சானா, வாங்க, ஆட்டோ ஓட்டலாமா? லைக் போட்டிங்களா? இப்போ திருப்பின்னு வரலாமா? சிரிக்கிறாங்க. இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க? என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? இருங்க, போய் திருப்பின்னு வரலாம். இதுக்கெல்லாம் நீ ஒத்து வருவியா? இதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டேனா? எனக்கிட்டே வா. என்னடா இது? ஓட்டுறேன் நான் பாருங்க. பிரேக்ல யார் கால் இருக்கு? ஒத்து வருவியாவா? கிண்டலை பத்தியா? Super super. போய் திருப்பின்னு வரலாம். முன்னாடி ஒரு கார் வருது, அப்படியே ஓரம் கட்டலாமா? போலாம் போலாம். ஒரு விருந்து. புரியல. என்னது? என்ன சொல்ற சானா? ஒழுங்கா சொல்லு. அது பேர் திருப்பின்னு வரலாம்.
ஆதி, எப்படி ஊருக்கு போனீங்க? ஒரு 28ஆம் தேதி. கொய்த்து காசு ஆட்டோ மேலே போகுதா? கொய்த்து காசு ஆட்டோ. ஒரு வாரம் ஆச்சுப்பா. சரி இருங்க, திருப்பிக்கலாம். கொய்த்து காசு ஆட்டோ மேல. கொய்த்து காசு ஆட்டோ மேல போதா? தேதி வரேன் ஊருக்கு. அப்படிங்களா? வாங்க வாங்க வாங்க. திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா வாங்க, சந்தி. பாய் பாய். எல்லாம் லைக் போட்டு போங்க. லைக் போடுங்க. நிறுத்திடுவோமா? திருவண்ணாமலை எந்த ஏரியா? திருவண்ணாமலை மல்லவாடி கிராமம். திருவண்ணாமலையில மல்லவாடி கிராமம்.
மா எங்கம்மா மாதிரியே இருக்கு. மங்கம்மா மாதிரி. அது ஒரு வேஷம். சாவுக்கு வரும்போது எப்படி வரணுமோ அப்படிதான் வரணும். மங்கம்மா மாதிரி இருக்கணும். மங்கம்மாவோ கங்கம்மாவோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் காக்கி ஷர்ட் போடணும். இங்கெல்லாம் இப்படி தான் இருக்கணும். சவாரி வரும்போது எப்படி வரணும்? மங்காம்மா மாதிரி இருக்கணும். எல்லாருமே கமெண்ட் லைக் போடுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சைடு போடுமா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வருதா? போது போது, போலாம் போலாம். கர்நாடகா, கர்நாடகால இருந்து ஒரு காரு. எப்படி இருந்து எப்படி ஆயிற்று? எப்படி இருந்தேனா நீ இப்படி ஆயிட்டேன். ஏ, ஒரு டான்ஸ் போடலாமா? சூப்பரா அடிக்கிறாங்க. வாகனம் ஓட்டிக்கொண்டு செல்போன் பேசக்கூடாது. இல்லை இல்லை, நிறுத்திட்டேன். வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சு, நிறுத்திட்டு தான் பேசின்னு இருக்கிறேன். விஜி, ஆ எவ்வளோ விஜி சகோ, கொஞ்சம் வெயிட் பண்ணு, வரேன். சரி செல்வம், போயிட்டு வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? வெயிட் பண்ணுற 1 ஹவருக்கு மேலே ஆகும். சவாரி வந்துக்கிறேன். நான் தான் ஓட்டின்னு வந்தேன் செல்வம். ஆ, என்ன வண்டி? டாடா ஏசியா? யாருது?
டாடா ஏஸ் தான்.
யார் தான்?
தெரியல யார் தெரியும். இப்போ முரளியா மூர்த்தி மாமா வந்துக்கிறாங்க.
எதில் வந்தாங்களா?
டூ வீலர்ல.
ஆ, மருமகனும் மாமனாரும். ஆ, போட்டாங்களா மாலை? இப்போ இவங்க வர்றது தெரியாத ஒத்தா வர்றது. நான் அந்த ஆட்டோல இன்னும் நாலு பேர் உட்காரலாம் ஐயா. பின்ன எட்டு பேர் உட்காரலாம்.
ம், அவன் தெரியல.
ஆ, இப்போ நான் சவாரிலாம் நான் காசு கேட்க முடியாது.
படிக்கிறாங்க.
ஆ, இப்போ நம்மளுக்கு வேலை செய்கிறவர் கேட்க முடியாது காசு. டீசல் போட்டாரா போதும். எதுவுமே வீட்டில் இறக்கி விட்டுறேன். மீதி எங்கள் வீட்டு பேசிக்குவார். போய் வந்துட்டியா? வந்துட்டியா?
ம்.
உக்கார, அவர் விஜய் வந்து அவரை கூட ஒரு வாட்டி போ, அவ்வளோதான்.
அவங்க லேட் ஆகும்.
அப்படியே சொல்கிற, போயிடலாமா நம்ம அதுக்குள்ளேயே?
இப்போ என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஆ?
சரி, பார்ப்போம்.
ம்.
இது ஏன் ஃபோன் வந்து? வெயிட், வெயிட், வெயிட் தான் பண்ணிங்கிறேன். சஜிதா ஃபோன் பண்ணுச்சு இப்போதான். செல்வம், சஜிதா தான் ஃபோன் பண்ணுச்சு.
எங்க போற? வெயிட் வெயிட்ன்ற எங்க போற? மாட்டுன்னு ஓடின்னு இருக்கட்டும் ஆளுங்க வர வரைக்கும். ஏய் டான்ஸ் ஆடலாமா? மோளம் அடிச்சாவே எனக்கு டான்ஸ் ஆடணும் போல தோணும். Hi hello. Hi hello, ரெண்டு பேர் வரீங்க, யார் அது? லைக் போடுங்க, பேசுங்க. மாம்ஸ், இங்க டீ கடை எதுவும் இல்லை? என்ன இங்க எங்கேயுமே கடையே காணோம். மா, டீ கடை இருக்கு, நார்மல் கடை இருக்கா? மற்றபடி மளிகை கடை எங்க இருக்கு? ஒரு ஜூஸ் குடிக்கும். போய் வாயா மாமா, ஒரு இது வாங்கின்னு வாயா. மாமா, ஒரு இது வாங்கின்னு வா, ரோஜா பாக்கு, நிஜாம் பாக்கு. Hi hello.
சரி.
பைசா.
என்ன வேட்டான்?
ஏய், என்ன பைசா கீசான்ற? ரோஜா பாக்கு, நிஜாம் பாக்கு.
ம்.
ஒரு ரெண்டு வாங்கின்னு வா.
வேற சொல்லுங்க சார்.
கூல்ட்ரிங்க்ஸ்லாம் தேவையில்ல, உங்கள்கிட்ட காசு தான் வாங்கின்னு வா. என்கிட்ட சவாரி பண்ணாதான் காசு.
இருக்குது.
நிஜாம் பாக்கு, ரோஜா பாக்கு, அந்த மாதிரி ஏதாச்சும். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வேணாம், கோல்டு ஆயிடுச்சு, வேணாம் வேணாம். சீக்கிரமா வா, வேகமா. மாமாவா காணும், மாமாவை காட்டு. மாமான்னா எங்க மாமா இல்லை, முறைக்கு மாமா. எங்க கூட வந்திருக்கிறாங்க சவாரி. அவங்க மாமா மச்சான்னு கூப்பிடுவோம். மாமானா எங்க மாமா இல்லை, எனக்கு உண்டான மாமா கிடையாது. அவர் வீட்டில் இருக்கிறாரு சேஃப்டியா. இவங்க வேற மாமா. ஏய், என்ன அல்தாஃப் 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 கோயி பைசா. ஐயோ, கோய் பைசாவா? அப்படின்னா கோய் பைசானா நாய் இருக்குது இங்க. நாயெல்லாம் காட்டக்கூடாது. மழை வருது பாரு. இந்த பக்கம் ஃபோன் திருப்பினா நாய் இருக்குது, நாய் உட்காருந்துங்குது.
எவ்வளோ தெரியுமா சவாரி? 1200 ரூபாய். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நினைவே நீ தானடி. நல்லா இருக்கிறப்பா. நான் தான் சவாரி வந்தேன். ஒரு டெத்துப்பா. எங்கள் வீட்டுக்காரர் பிஸியாக இருக்கிறாரு, நான் வந்துட்டேன் ஜாலியாக ஓட்டிக்கின்னு. அல்ஹம்துலில்லாஹ். கேஸ் வருது பாரு. யாருக்கெல்லாம் கேஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இருப்பா கொஞ்சம் ஓரம் போயிடுறேன். என்ன ஒரு கேஸ்? நான் கொஞ்சம். Okay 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 okay. எப்பொழுது ஊருக்கு வருவீங்க? எப்போ வரா மாதிரியே தெரில. ரெண்டு யோசனையா இருக்கு. வடிவேல் சொன்ன மாதிரி தான், வரலாமா, மீண்டும் துபாய்க்கு போகலாமா, இல்லை இங்கேயே ஓரஞ்சாரமா எதுனா பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படி இருக்கு. வந்துட்டேன். இங்கேயே ஓரஞ்சாரம் ஓட்டினே இருக்கலாமா அப்படி யோசனை இருக்கிற, பார்ப்போம். சென்னைக்கு எப்போ வரீங்க? வரேன் வரேன் சென்னைக்கு. Like done. சென்னைக்கு வரேன்ப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு. வீட்டு வேலை கொஞ்சம் முடிக்கிற வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வருவேன். ஏ செல்வம், தமிழில் போடு கமாண்டு. சஜிதா இருக்குது பாரு லைனில், அந்த அல்தாஃப் ஆரஞ்சு கலர், அவதான், அவன்கிட்ட பேசு. Like done. Okay, thank you very much. சரி வாங்க, அந்த பூச்செடியெல்லாம் போய் எடுத்துட்டு வரலாமா? அங்கெல்லாம் பூச்செடியெல்லாம் நிறைய இருக்குது பாரு, பார்க்கறதுக்கே சூப்பரா. அப்படியே கொண்டை போட்டுன்னு வந்துட்டேன். ஒரு மேக்கப் பண்ணல, ஒன்றும் பண்ணல. ஒரு செல்ஃபி எடுக்கலாம். நான் ரைட் விடு. இந்தியன் கேஸ் யாருக்கு வேணும்? எப்போதுதான் என் நம்பர் பிளாக் எடுப்பீங்க? நம்பர் பிளாக் எடுக்கிறதுக்கா நான் போட்டேன்? எடுக்கிறேன் இருப்பா, எடுக்கிறேன் இருப்பா. உன்னை நம்பி அவன்டி ஆட்டோ கொடுத்தான், உனக்கு ஓட்ட தெரியுமா? ஏ பைத்தியக்காரா, என்னை நம்பி அவனும் காரும் கொடுக்க மாட்டான், ஆட்டோவும் கொடுக்க மாட்டான். நான் என்னை நம்பி ஆட்டோ கொடுத்தவன் என்னோட கணவர். என்னை நம்பி வாழ்க்கையே கொடுத்துட்டான், ஆட்டோ கொடுக்க மாட்டானா? என் வீட்டுக்காரர் தான். சென்னைக்கெல்லாம் இவ வரமாட்டான். ஆமாம், சென்னைக்கெல்லாம் இவ வரமாட்டான், நான் எங்கேயும் வரமாட்டேன். சரியான கோல்டுப்பா.
ஏய் சஜிதாட்ட பேசு. ஆட்டோ யார் ஓட்டுறது? நான் தான் ஓட்டின்னு வந்தேன். ஏன் நம்ப மாட்டியா? அதை பாரு, சாவி போட்டேனா, ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இது என் கை ஓட்டுமா? என்னப்பா நம்ப மாட்டேங்கிறீங்க? நான் தான்ப்பா சவாரிக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வரல. இருங்க, நியூட்ரலில் வச்சுட்டு, நியூட்ரல் ஆயிடுச்சா செக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? நியூட்ரல் பண்ணியாச்சா? சூப்பர். போலாமா? அப்படியே மூவ் பண்ணலாமா? நான் அங்க போய்க்கிறாங்க. கிருஷ்ணமூர்த்தி இப்படி போய்க்குது கடைக்கு. இல்ல இல்ல, கரெக்டாக அங்கேயே தான் இருக்குது. தெரியும், சொல்லிட்டேன் அவர்கிட்ட. கொஞ்சம் நான் ரோட்ல இருந்துச்சு, ஓரமா விட்டேன்.
டெம்பிள் வந்தானுங்க.
இன்னும் வரல. மலை வண்டியில இருக்கிறாங்களா மாலை வாங்கிக்கின்னு.
மாலை கிடைக்காதுமா அவனுங்களுக்கு.
அங்கே இருக்கிறாங்களாமே. ஏன் சீலப்பந்தலுக்கா போய் வாங்க சொல்லு.
இல்ல இல்ல, அவனுங்க அங்கேயே கட்டிட்டு நாங்கள் காலையில் போகும்போது தான் இல்லையாங்க.
ஆ.
அவன் கட்டி கட்டின்னு.
சரி, வாங்கின்னு வரட்டும் விடு.
அவனுக்கு மட்டும் போலாம் விடு.
இவர் வந்துட்டுக்கிறாராட்டுங்குது, அவர் மருமகனை கூப்பிட்டுக்குன்னு அண்ணன்.
அவன் வண்டியில் வந்துட்டானாங்க.
ஆ. எனக்கு தெரியும் நீங்க நம்பர் பிளாக் எடுக்க மாட்டேன் என்று. எடுக்கிறேன்ப்பா, இருப்பா. ஆட்டோ டிரைவர் லக்ஷ்மி. ஆமா, ஆட்டோ டிரைவர் லக்ஷ்மி நான் தான். ஏ பைத்தியாச்சு, படி பச்சிட்டேன்பா. என்னக்கா விளையாடி கொண்டு இருக்கிற வச்சு? ஆமா, விளையாடிங்கிறேன். சவாரி எங்க? சவாரி திருவண்ணாமலையில இருந்து இந்த பக்கம் காஞ்சி, காஞ்சி, கல்றப்பாடி, ஆலத்தூர் அங்க வந்துக்கிறேன் ஒரு சாவுக்கு. சவாரி ரூபா வந்து 1000 ரூபாய். ஏய், பிளாக் எடுக்கிற இருப்பா. என்னப்பா அதுக்குள்ளே முறைக்கிறியா, சிரிக்கிறியா, முறைக்கிறியா, என்ன பண்ற? கவைத்தல பெட்டி லக்ஷ்மி. என்னது? குவைத்தில் குவைத்தில் இஸ்திரி, குவைத்தில் இஸ்திரி பெட்டி லக்ஷ்மி. குவைத்தில் கார் டிரைவர் லக்ஷ்மி. இஸ்திரி பொட்டி இல்லை, இஸ்திரி பொட்டி வந்து சைடு வேலை, மெயின் வேலை கார் டிரைவர். எங்கள் ஊர் சவாரி எப்போ வருவீங்க? ஊர் சவாரிக்கு வரேன். நான் உன் ஆட்டோவில் வந்தால் எவ்வளவு காசு கேட்பேன்? உன் ஆட்டோவில் வந்து, நீ ஆட்டோவில் வந்தோடனே காசே கேட்க மாட்டேன். ஓசி சவாரி, ஓசி சவாரி, ஓசி சவாரி. நீ ஓசிலே ஓடாம தடை வர சவாரி, உனக்கிட்ட காசு வாங்க மாட்டேன். அவங்க கிட்ட போனால் ஒப்பாரிலாம் பாடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஒப்பாரி பாட்டெலாம் கேட்கலாமா? அவரு தான் ஒரு அண்ணா மிலிட்ரிக்கார், மிலிட்ரி வேலை செய்கிறாங்க. Not week நான்.
பிடிக்கும்.
நீ காசு கேட்டாலும் ஒரு ரூபாய் நீ தரமாட்ட, எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் வீக் நான் மகாராஷ்டிரா போகிறேன். மகாராஷ்டிரா வாழ்த்துக்கள், போயிட்டு வாங்க. நான் இங்கே தான் இருப்பேன். இன்னும் ஒரு 1-2 மந்த் இங்கே தான் இருப்பேன். நீ காசு கேட்டாலும் நான் ஒரு ரூபாய் தரமாட்டேன். இந்த 2 மாதம் லீவு கூட ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறேன். ஆமாம், வீட்டில் இருந்து என்ன பண்ணுற, போர் அடிக்குது. ஆட்டோ ஓட்டின்னு வந்தால் வேறு வேறு இடத்துல போய் லைவ் போடலாம், ஜாலியாக பேசலாம். சவாரிக்கு சவாரியும் ஆகுது, விலாக் இது ஒரு விலாக் ஆகுது. ஆட்டோவில் 50 கிலோமீட்டர் வேகமா? ஆட்டோவில் இருக்கிறது 80 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. நேற்று எங்கள் பையனா கூட ஆம்பூர் சஜிதா வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ தெரியுமா ஸ்பீடு? இருப்பா, அவர் எடுக்க சொல்கிறார் கொஞ்சம் வண்டி, சிலிண்டர் காரு. இப்படி போதாங்களா? ஆ சரி. நீங்கள் இப்படி போறீங்களா? ஆ போங்க.
எங்கப்பா கார் எடுக்கிறீங்க? நான் பின்னால் எடுக்கிறதா முன்னாடி எடுக்கிறதே தெரியல. இதுக்கு மேல எங்கேயுமே எடுக்கக்கூடாது. மாம்ஸ் எத்தனை வா.
தனி தனி கூப்பிட்டு கூட சொன்னா
இனிமே எந்த பக்கமும் நவுத்த முடியாது, நமக்கே டீசல் காலி ஆகுது.
இங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி தனி கூப்பிட்டு பேசு.
இன்ஸ்டாகிராமில் புதுசாக ஓப்பன் பண்ணா எங்கள் பையன்கிட்ட சொல்கிறேன், ஓப்பன் பண்ணுறேன்.
ஆ சரி, ஃபோன் பண்ணாப்ல.
உன்னை நம்பி எவன்டி வண்டி ஏய் கம்முன்னு இருப்பேன். என்னை நம்பி வாழ்க்கையை கொடுத்துட்ட வண்டி தர மாட்டேன். நீ வேறு அதுக்கு
அவங்க சின்ன பையன்கிட்ட பேசணுமா காசி?
மகாராஷ்டிரா போகும்போது ட்ரெயினில் லைவு போட போகிறேன்.
அதான் அவர் நம்பர் தெரியல, நீ ஆள் தனி உன் போல இருந்து கொடுத்து பேசுவேன்ல. சரி சரி வரேன்.
ஆ சூப்பர், லைவ் போடுங்க, நான் வரேன்.
ஆ சரி, நீ தனியாக கூப்பிடு.
ட்ரெயினில் சூப்பராக இருக்கும்.
இதான் பக்கம்
இந்த பாக்கா இருக்குது, வெய் இது கொடு.
தான்.
இந்த பாரு பாக்கு வாங்கி தராரு எனக்கு. எப்படி பற்றியா எங்கள் மாம்ஸ். இந்த பாக்கு தான் போட போகிறேன், போர் அடிக்குது.
இதாங்க ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு வரேன். பாருப்பா.
குத்துட்டு வாப்பா, குத்துட்டு வாப்பா. மாம்ஸு எனக்கு நிஜாம் பாக்கு வாங்கிட்டு வந்து தராரு, போர் அடிக்குதுன்னு கேட்டு. கம்முன்னு இருக்க மாட்டேன் நான், கையங்களை வச்சுக்கணும். ஆய் மச்சி, ஆய் சிவா மச்சி, மணி மச்சி, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இந்தியாவிலேருந்து ஆட்டோ சவாரி ஓட்டி கொண்டு உங்கள் மச்சி சாவுக்கு வந்துக்கிறேன். திருவண்ணாமலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி, 25 இல்லை 15 தெரியாது. இதான் நம்ம வண்டி. நேற்று பைக்கில் போனேன், அந்த கதை சொல்ல வந்து அப்படியே மறந்துட்டேன். சரி மச்சி, எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? எப்படி பண்ணலாம்? சூப்பர் மச்சி, wish you all the best. Thank you very much மச்சி. எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் மச்சி, எல்லாம் உங்களோட தைரியம் ஆசீர்வாதம். எங்கே போனாலும் ஐயா கில்லி மாதிரி இருப்பேன்.
பார்த்து அதை கட்டிட்டு மாட்டை பாரு.
யூடியூப் சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணியா? பண்ணல பண்ணல, வேணான்னுச்சு. தமிழன் தான் சொல்லிச்சு, எந்த சேனலும் ஓப்பன் பண்ணாத, இதே சேனலை டெவலப் பண்ணு, இதே சேனலை பதிவு பண்ணிடுன்னு. இந்த சேனலே பதிவு பண்ணுறேன், இன்னும் 2-3 நாள் ஆகட்டும்.
ஐயா தங்கிட்டாங்க போய் எங்கே போட்டானா? கோயம்புத்தூர் ஓடி போட்டானாமா?
சிகரெட்டு ஒரு டப்பா வாங்கி அடி.
அவன் அங்கே
சிகரெட்லாம் வாங்கி அடிக்கிறேன், அடிக்காம இருப்பேன்.
அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவன் அங்கே போய்க்கிறானா போய்க்கிறான்னு தெரியாது எனக்கு. நான் இங்கிருந்து வந்து அங்கே
அடிக்கிற குளிருக்கு அதெல்லாம் அச்சுன்னு தான் வரேன்.
ஆட்டோவில் போயிட்டு அங்கே இருக்கிறேன்.
வாட்ச் அழகா இருக்கு. என்னது தான்.
ஆட்டோ.